ஜெய் ஸ்ரீராம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் ராமபக்தன் ஹனுமன். தனது பலத்தை என்றும் அவர் நம்பியதில்லை. ஸ்ரீராமன் மீது நம்பிக்கை வைத்து எதையும் செய்யும் வல்லவர். மலையை தூக்கினார், நம்ப முடியாது. ஆனால் முழு நம்பிக்கை ராமன் மீது வைத்து மலையை தூக்கினார், அவரால் முடிந்தது. ஸ்ரீராமன் மீது நம்பிக்கை வைத்து இலங்கையவே கொளுத்தினார் தன் வாலில் உள்ள சிறு தீப்பொறியால். அது நடப்பதற்கு காரணம் ஸ்ரீராமன் மீது வைத்த நம்பிக்கை. இறுதி வரை ஸ்ரீராம மந்திரத்தை உச்சரிப்பது மட்டுமே ஹனுமனின் பணியாக இருந்ததன் காரணமாக இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீ ஹனுமன். ஸ்ரீ ஹனுமனின் கதை நமக்கு உணர்த்தும் உண்மை என்னவென்றால், இன்றைய இளைஞர்கள் தன் மீது நம்பிக்கை வைப்பதை விட தன் பெற்றோர் ஆசிரியர் மீது நம்பிக்கை வைத்தால் வெற்றி நிச்சயம்.